மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் திரு ஜி எம் ஸ்ரீதர் வாண்டையாரின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை அடுத்த கவரப்பட்டை சேர்ந்த மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் திரு ஜி எம் ஸ்ரீதர் வாண்டையாரின் எழுபதாவது பிறந்த நாள் இன்று சிதம்பரத்தில் கொண்டாடப்பட்டது. நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு தொல் திருமாவளவன், மாநில அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் பன்னீர்செல்வம், காங்கிரஸ் கட்சியின் முன்னோடி திரு சரத்சந்திரன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் திரு கே பி எஸ் எம் கனிவண்ணன், ஆன்மீகவாதி திரு ஈஸ்வர் ராஜலிங்கம் உள்ளிட்டவர்களோடு பல்வேறு அரசியல் கட்சியின் பிரமுகர்கள், மூவேந்தர் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு திரு ஜி எம் ஸ்ரீதர் வாண்டையாருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.